Hi all, யூகேல நீங்கள் நியூ மாமா இல்லை மாம் டு பியா, இல்லை நீங்கள் 0 to 5 years old kids வச்சுருக்கீங்களா? வீட்டில் உங்களுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியலையா? இப்போ ஊர்லனா நம்மளுக்கு அப்பா அம்மா, மாமா மாமி, அத்தை எல்லாரும் இருப்பாங்க நம்மளோட, நம்ம கிட்ஸை டேக் கேர் பண்ணிப்பாங்க. வெளியில் நம்மளுக்கு அவ்வளோ பேசணும் அப்படின்ற எதுவே இருக்காது. பட் இங்கே நம்மளும் நம்ம ஹஸ்பண்ட் மட்டும்தான் நம்மள குழந்தைங்கள பார்த்துக்குறோம். ஸோ நம்ம ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறதுன்னு தெரியலையா? வீட்டில் தனியாக குழந்தைங்கள வச்சு டிப்ரெஷனாக ஃபீல் பண்ணுறீங்களா? நீங்கள் போக வேண்டிய இடம் children centre. எதுக்காக நீங்கள் அங்கே போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்காக இப்போ நம்மளே நியூ மாம்ஸ் அந்த மாதிரி அங்கே நிறைய நியூ மாம்ஸ் வருவாங்க. அவங்களோட நீங்கள் சோஷியலைஸ் ஆகலாம். உங்களுக்கு நம்ம குழந்தைங்களோட குழந்தைங்க விளையாடுவாங்க if they are toddlers. So நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. நீங்கள் லோன்லியாக ஃபீல் பண்ண மாட்டீங்க. அங்கே நிறையா ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. So they will enjoy. உங்களுக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. ஸோ இதனால் நீங்கள் அங்கே போகலாம். நீங்கள் இது எப்படி போகலாம் அப்படின்னா, நீங்கள் கூகுளில் போய் நார்மலாகவே இங்கே இருக்க ஏரியாவில் children centre near me அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கான children centre அது காட்டும். நீங்கள் அதுக்கு நார்மலாக போய் ரிஜிஸ்டர் பண்ணால் போதும். அது ஃப்ரீ என்ட்ரி தான். நீங்கள் அதுக்கு வீசா எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் யூகேல இருந்தீங்கன்னா, நீங்கள் யாருனாலும் நீங்கள் சில்ட்ரன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அங்கே போகலாம். ஸோ நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு if you feel bored or depressed or எதாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. உங்களுக்கு புதுசாக என்விரான்மெண்ட் அந்த ஃபீல் இருக்கும். See you then. Bye. <laughs>